Suriya forty five நம்ம யாருமே எதிர்பார்க்காத மாதிரி நம்ம சூர்யா ஆர்ஜே பாலாஜிக்கு தன்னுடைய படத்தை டைரக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கொடுத்தாரு. ஒரு பக்கம் கார்த்திக் சுப்புராஜ் ரெட்ரோ மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இதையடுத்து ஆர்ஜே பாலாஜியோட suriya forty five படத்தோட டைட்டிலை கூட இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் இந்த படத்தோட கேஸ்டிங் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கூஸ்பம்ஸாக இருக்குது. நம்ம த்ரிஷா அவர்கள் ஹீரோயின், swasika ஹீரோயின், சிவதா ஒரு மிக முக்கியமான கேரக்டரு, யோகி பாபு, நட்டி நடராஜன் பட்டை கிளப்புற காம்பினேஷன்ஸ்லாம் இந்த படத்தில் இருக்காங்க. ட்ரீம் வாரி தான் தயாரிக்காங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், சென்னை உள்ளிட்ட பல இடங்கள்ல நடந்துச்சு. எழுபது சதவீத படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. ஏதோ ஆரம்பிக்கும் போது சின்ன படம் மாதிரி சொன்னாங்க. ஆனால் rj balaji பட்டை கிளப்பிட்டு இருக்காராம். ஸோ ஒவ்வொரு ஷாட்டையும் பார்த்து பார்த்து எடுத்துட்டு இருக்காராம். இப்போ மிக முக்கியமாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு சாங்கை வந்து ஷூட் பண்ணியிருக்காரு. அதுதான் இண்டஸ்ட்ரி முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. ஏன்னா இந்த சாங் சூர்யாவும் த்ரிஷாவும் சேர்ந்து ஆடுற அந்த பாட்டு, அவங்க கூட கிட்டத்தட்ட ஆயிரம் நடன கலைஞர்களும் சேர்ந்து ஆடிருக்காங்களாம். இந்த பாட்டை நம்ம சோபி மாஸ்டர் தான் கம்போஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு பிரம்மாண்டமான கிராமம், அங்கே வந்து அந்த கிராமத்து மக்கள் சூர்யா, த்ரிஷா இவங்க கூட சேர்ந்து எப்படி ஆடுறாங்க, என்ன மாதிரியான ஒரு செலிப்ரேஷன் அப்படிங்கிறத ரொம்ப தத்ரூபமாக ஷூட் பண்ணியிருக்காரா நம்ம rj balaji. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி சூர்யாவுக்கு வந்து முதல் பட இயக்குநர்கள் எல்லாமே பட்டை கலப்புவாங்க. அவர் கூட காம்பினேஷன் சேர்ற அந்த முதல் பட இயக்குநர்கள் ஏற்கனவே நம்ம முருகதாஸ், கஜினி, கௌதம் மேனன், காக்க காக்க இப்படி சொல்லிட்டே போகலாம். ஸோ அந்த வரிசையில் நம்ம ஆர்ஜே பாலாஜியும் இடம்பெறுவார் அப்படின்னு சொல்லலாம். சொல்லி வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து பார்த்து பார்த்து ஷூட் பண்ணிருக்காரு. கோயம்புத்தூர்ல நடக்கும்போதே ஷூட்டிங் பரபரப்பாக பேசப்படுச்சு. குறிப்பாக பொள்ளாச்சியில் கோர்ட்டு செட்டப்பில் வந்து த்ரிஷாவும் சூர்யாவும் நடித்த காட்சிகள்லாம் நிச்சயமாக தமிழ் சினிமாவை அதிர வைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயத்தை வந்து நம்ம rj balaji குக் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்லேருந்து பட்டைய கலப்பு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இந்த suriya forty five படத்தை ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.